நீங்கள் நம்பிக்கையோடு இந்த கோயிலுக்கு போய் வேண்டினீங்கன்னா நினச்ச காரியெல்லாம் நடக்குதுன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த கோயிலை போய் நம்பிக்கையோடு வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியெல்லாம் நடக்குதுன்னு இந்த கோயிலில் வர எல்லா மக்களும் சொல்கிறாங்க.
கைஸ், இந்த வீடியோவில் ஸ்ரீ சாமுண்டேஸ்வரி டெம்பிளை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
இந்த டெம்பிள் பற்றி ஃபுல் வீடியோ பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கைஸ், இந்த டெம்பிள் வர எல்லா மக்களும் நம்பிக்கையோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் எல்லாம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. வீட்டில் எந்த பிரச்சனையாலும் சால்வ் ஆகும்னு சொல்கிறாங்க. கைஸ், இந்த டெம்பிள் எங்கே இருக்குன்னா மைசூர்லேருந்து 70 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தள்ளி கவுடகிரியில் தான் இருக்குது. கைஸ், இந்த டெம்பிள் வந்து கர்நாடகாவில் ஃபேமஸான டெம்பிள். கைஸ், நீங்கள் ஆசைப்பட்டதை மனசில் நினச்சிட்டு அந்த கோயிலை வந்து பசவண்ணா கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா, ஆசீர்வாதம் பண்ணிச்சுன்னா நீங்கள் நினச்சது நடக்கும்னு சொல்கிறாங்க.
கைஸ், இதுதான் பசவப்பா. இந்த பசவப்பா ஆசீர்வாதம் தான் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
நீங்கள் ஆசைப்பட்டதை மனசில் நினச்சிட்டு நல்ல மனசோட அந்த கோயிலை வந்து தேங்காய் கட்டினீங்கன்னா நீங்கள் நினச்சது நடக்கும்னு இந்த கோயிலை வர எல்லா மக்களும் சொல்கிறாங்க. கைஸ், இந்த டெம்பிளுக்கு பெரிய பெரிய ஆக்டர்லேருந்து யூடியூபர், இன்ஸ்டாகிராம் செலிப்ரிட்டி வரைக்கும் வராங்க. அவ்வளோ ஃபேமஸான டெம்பிள். கைஸ், உங்களுக்கு எதுவும் ஹெல்த் எதுவும் ப்ராப்ளம் ஆச்சுன்னா அந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா ஹெல்த் ப்ராப்ளம் கூட சரியாகுதுன்னு சொல்கிறாங்க. கைஸ், இந்த சிலை வந்து 60 அடி இருக்குது. கோல்டு, சில்வர், காப்பர், மெட்டல் இந்த மாதிரி பொருட்கள் வச்சு செஞ்சுருக்காங்க. கைஸ், இந்த சாமுண்டேஸ்வரி தேவி கர்நாடகாவில் மட்டும் ஃபேமஸ் இல்லை, இந்தியாவிலேயே ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க. கைஸ், இந்த கோயிலுக்கு வர எல்லா மக்களுக்கும் ஃப்ரீ ஃபுட்டு கூட கொடுத்துட்ருக்காங்க. டெம்பிள் வந்து சாமுண்டேஸ்வரி தேவியை பார்த்துட்டு வயிறு நம்ம சாப்பிட்டு மன நிம்மதியோடு போகலாம். கைஸ், இந்த டெம்பிள் வந்து பெங்களூர்லேருந்து 90 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. மைசூர்லேருந்து 70 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. கைஸ், இந்த டெம்பிளோட டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோ என்ன பண்ணலான்னு கூட கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிற வீடியோ நான் அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.